இன்று நாம் பார்க்கும் வரைபடத்தில் கன்னியாகுமரிக்கு தெற்கே வெறும் கடல்தான் இருக்கிறது. ஆனால் ஆயிரக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன்பு அங்கே ஒரு மிகப்பெரிய கண்டமே இருந்தது என்று சொன்னால் உங்களால் நம்ப முடிகிறதா? எழுநூறு காவதம் பரப்பளவு, நாற்பத்து ஒன்பது நாடுகள், ஓடிக்கொண்டிருந்த ஆறுகள், இதுதான் தமிழர்களின் ஆதி நிலமான குமரிக்கண்டம். இது வெறும் கற்பனையா அல்லது மறைக்கப்பட்ட வரலாறா? குமரிக்கண்டம் பற்றிய தகவல்கள் பதினைந்தாம் நூற்றாண்டு கந்தபுராணத்தில் முதல் முதலில் குமரிக்கண்டம் என்ற பெயரில் வந்தாலும் அதன் குறிப்புகள் மிகப் பழமையான சங்க இலக்கியங்களிலேயே உள்ளன. பஃறுளி ஆற்றுடன் பன்மலை அடுக்கத்துக் குமரி கோடும் கொடுங்கடல் கொள்ள, அதாவது பஃறுளி ஆறும் குமரி மலைத்தொடரும் கடலால் கொள்ளப்பட்டது என்கிறது இந்த வரிகள். இறையனார் அகப்பொருள். இதில்தான் மூன்று தமிழ்ச் சங்கங்கள் பற்றிய குறிப்பு உள்ளது. முதலாம் மற்றும் இரண்டாம் சங்கங்கள் கடலில் மூழ்கிய தென்மதுரையிலும் கபாடபுரத்திலும் நடந்ததாக கூறப்படுகிறது. புறநானூறு பாண்டிய மன்னர்களை வாழ்த்தும்போது அவர்கள் குமரிக்கண்டத்தில் ஆட்சி செய்ததை குறிப்பிடும் பாடல்கள் உள்ளன. வடக்கே பஃறுளி ஆற்றிலிருந்து தெற்கே குமரி ஆறு வரை பரவியிருந்தது. இது ஏழு தெங்கு நாடு, ஏழு மதுரை நாடு, ஏழு முன்பாலை நாடு என மொத்தம் நாற்பத்து ஒன்பது நாடுகளாக பிரிக்கப்பட்டிருந்தது. பஃறுளி ஆறு மற்றும் குமரி ஆறு ஆகியவை இங்கு வளம் சேர்த்தன. மேலும் மேருமலை என்ற பிரம்மாண்ட மலைத்தொடர் அங்கு இருந்ததாக கூறப்படுகிறது. பத்தொன்பதாம் நூற்றாண்டில் ஐரோப்பிய விஞ்ஞானி பிலிப் பிலிப் ஸ்கிளேட்டர் என்பவர் லிமூரியா என்ற கருத்தாக்கத்தை உருவாக்கினார். மடகாஸ்கர் மற்றும் இந்தியாவில் மட்டுமே காணப்படும் லெமூர் என்ற குரங்கு இனம் எப்படி வேறு இடங்களுக்குச் சென்றது? இதற்கு இடையில் ஒரு நிலப்பரப்பு இருந்திருக்க வேண்டும் என்று அவர் கணித்தார். இதையே தமிழ் அறிஞர்கள் குமரிக்கண்டம் என்று அழைத்தனர். தற்கால பிளேட் டெக்டானிக்ஸ் கொள்கைப்படி ஒரு பெரிய கண்டம் இருந்ததை அறிவியல் மறுத்தாலும் கடல் மட்டம் உயர்ந்தபோது சிறிய அளவிலான நிலப்பரப்புகள் மூழ்கியிருக்க வாய்ப்புள்ளதாக ஆய்வாளர்கள் கூறுகின்றனர். குமரிக்கண்டம் ஒரே நாளில் அழியவில்லை. பலமுறை ஏற்பட்ட சுனாமி போன்ற ஆழிப்பேரலைகள் மூலம் கொஞ்சம் கொஞ்சமாக நிலம் மூழ்கியது. கடைசியாக ஏற்பட்ட ஒரு மிகப்பெரிய கடல் ஆழிப்பேரலைகள் ஒட்டுமொத்த கண்டமும் மூழ்கி தப்பிய தமிழர்கள் இன்றைய தமிழகத்தின் தென்பகுதியிலும் இலங்கையிலும் குடியேறினார்கள் என்பது வரலாறு.
குமரிக்கண்டம் என்பது வெறும் தேசப்பற்றுக்காகச் சொல்லப்படும் கதை அல்ல. அது தமிழர்களின் வேர். கடலுக்கு அடியில் இன்றும் ஆய்வுகள் நடத்தப்பட்டால் இன்னும் பல ஆச்சரியமான உண்மைகள் வெளிவரலாம். தமிழன் தோன்றிய அந்த ஆதி நிலம் இன்றும் நம் இரத்தத்தில் பெருமையாக ஓடிக்கொண்டிருக்கிறது.